வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. இன்றைக்கி நம்ம ஒரு வீடு ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு வந்து போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. This house for lease. அழகான புது வீடுங்க, இன்னும் யாரும் குடி வரல. இது மயிலாடுதுறை பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் இருக்குது. பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் உள்ள வீடு இது. 2 பெட்ரூம் கொண்டது. தெற்கு பார்த்த வீடு. ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம் உள்ளது வித் வெஸ்டர்ன் டாய்லெட். ஒரு கெஸ்ட் டாய்லெட் வெளியில் இருக்குது. புத்தம் புது வீடுங்க, இன்னும் யாரும் கூடி வரல. இந்த வீடு போக்கியத்து கொடுக்குறாங்க 10 லட்ச ரூபா. 10 லட்ச ரூபா போக்கியத்துக்கு இந்த வீடு கொடுக்குறாங்க. அழகாக இருக்குது. இது ஒரு டைனிங் ஏரியா. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழகான ஒரு ஹால். பார்த்துட்டு இருக்கிறது டிவி கபோர்ட். டைனிங் ஏரியாவில் வாஷ் பேசின் இருக்குது. பார்த்துக்கிட்டு இருக்க அழகான ஒரு கிச்சன். அழகான ஒரு கிச்சன், டைனிங் ஏரியா, ஹால், அது bathroom entrance, sorry bedroom entrance. இப்படியே போனால் இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம், ஹால். இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு. சுத்தமான குடிநீர், தெற்கு பார்த்த வீடு, கார் பார்க்கிங்கோட கூடியது. இது பின்புறம் கெஸ்ட் டாய்லெட் ஒன்று இருக்குங்க. கெஸ்ட் டாய்லெட் பின்புறம் இருக்குது. இது மயிலாடுதுறை பட்டமங்கலம் பஞ்சாயத்து பேச்சாவடிங்கிற ஏரியாவில் இருக்குது. 10 லட்ச ரூபா அட்வான்ஸ், 10 லட்ச ரூபா போக்கியத்துக்கு. அழகான ஒரு கார் பார்க். ஈசானிய மூலையில் போர். விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. Thank you.